இன்றைய தினம் ஐநாவினுடைய அமர்வு ஒரு பரபரப்பான அமர்வாக மாறி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும். இந்த உரைக்கு முன்பதாக இப்படியான நிறைய புகைப்படங்களை இன்றைக்கு நீங்க சமூக வலைதளங்களில் குறிப்பாக எக்ஸ்ல பார்க்க முடியும். பங்கருக்கு கீழே இருக்கக்கூடியவனுக்கு இவன் போட்ட ஸ்பீக்கரால கேட்டுமா கேட்டு முடிய ஓடி வந்து தலைவரே ஓகே என்று சொல்ல போறாங்களாங்கிறது தெரியல. இங்க நீங்க பார்க்கலாம், அவர் உரையாற்றுகிற காட்சி தான் இது. காசாவெல்லாம் காட்டி உரையாற்றுகிறாரு. இந்த உரையாற்ற ஆரம்பிக்கும் போது அவருடைய நிலையை நீங்க பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த சேர்கள்ல தலைகளை எண்ணிடலாம், எத்தனை பேர் மொத்தம் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது எண்ணலாம். பூ வச்சு விசில் அடிச்சு இந்தால பேச விடாம இந்தாலா பேச வந்துட்டாருன்னு சொல்லி சப்தம் எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் அதிபர், யூகே அதிபர், யாரா இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே இந்த இஸ்லாமிய தலைவர்களுடைய அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சிட்டாங்க. தீவிர இஸ்லாமியர்களுடைய அழுத்தத்திற்கு அடிபணியும் உலக தலைவர்களிடத்துல நான் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்க அத்தனை பேரும் திருப்பி இஸ்ரேலை ஆதரிக்கணும். நான் இதை பேசும்போது நானும் நினைச்சேன். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் எழுநூற்றி இருபத்தி ஒன்றாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் ஐநாவினுடைய அமர்வு ஒரு பரபரப்பான அமர்வாக மாறி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளி நடைபெற்று வருகிறது. ஜெனரல் அசம்பிளியில பெரும்பாலுமே காசா விவகாரம் தான் திரும்ப திரும்ப பேசப்படக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐநாவினுடைய அமர்விலே பங்கேற்றிருக்கிறார். ஐநாவினுடைய அமர்வுக்கு அவரால் வளமையான ஏர் ரூட்ல போக முடியாம போயிடுச்சு. அவருடைய விமானம் பிரான்சுக்கு செல்லாமல் இன்னும் பல நாடுகளை சுற்றி வளைத்து கொண்டு சென்றிருக்கிறது. காரணம் என்னன்னா, சர்வதேச நீதிமன்றம் அவருக்கு பிடியாணை கொடுத்திருக்கிறது, அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு அவர் ஐநாவினுடைய அமர்வுக்கு வரும்போது பிரான்சினுடைய ஏர் ரூடை தாண்டித்தான் அவர் வந்தார், அந்த வழியாகத்தான் போயிருந்தார். இந்த தடவை அவர் ஐநாவுக்கு பயணிக்கும் போது பிரான்சினுடைய வான்வழியை தவர்ந்து கொண்டார். காரணம் என்னன்னா, அந்த வான்வழியில பயணிக்கும் போது மிக கடுமையான எச்சரிக்கைகளை அல்லது கடுமையான நடவடிக்கைகளை பிரான்ஸ் எடுக்கக்கூடும் என்கிற அச்சம் தான் அவருக்குள் எழுந்திருந்தது. எனவே இப்ப வந்து நேரடியாக செய்ய வேண்டிய வேலையை பல நாடுகளை தாண்டி சென்று அவர் செய்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் நம்ம பார்க்க முடிகிற நேரம். இன்றைய நாள் அவர் ஐநாவினுடைய அமர்வுல உரையாற்றியிருந்தார். உரையாற்றுகிற காட்சியைத்தான் நீங்க பார்க்குறீங்க. அவர் ஆற்றிய உரையை என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கறதுக்கு முன்பதாக, இன்றைக்கு அவர் உரையாற்றுவதற்கு முன்பதாக சில காமெடிகளை பண்ணியிருந்தார். அது என்ன காமெடிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா காசாவில் இவ்வளவு அழிவுகளை செய்யக்கூடியவர் இன்றைக்கு கூட கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களை எண்பத்தி நான்கு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில தான் இவருடைய ஐநாவினுடைய உரை அமைந்திருந்தது. இந்த உரைக்கு முன்பதாக இப்படியான நிறைய புகைப்படங்களை இன்றைக்கு நீங்க சமூக வலைதளங்களில் குறிப்பாக எக்ஸ்ல பார்க்க முடியும். இந்த புகைப்படங்கள் எல்லாம் என்னன்னு கேட்டால் பெரிய பெரிய லாரிகளில் கொண்டு வந்து ஸ்பீக்கரை கட்டி வச்சிருக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியும். ரொம்ப சப்தம், கடுமையாக சப்தம் எழுப்பக்கூடிய ஸ்பீக்கர்கள். இது எதுக்காகன்னு சொல்லி சொன்னா இவர் பெரிய மாநாட்டுக்கு கலந்து கொண்டிருக்கிறாரு. அதனால அந்த செய்திகள் எல்லாம் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் காசாவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய படையினருக்கெல்லாம் கேட்கணுங்கிறதுக்காக காசாவினுடைய எல்லைக்குள்ள ஸ்பீக்கர் போட்டு ஐநாவினுடைய ஸ்பீச்சை ஒளிபரப்பினாங்க. ஆனால் ஸ்பீக்கர் போட்டு ஒளிபரப்புற அளவுக்கு இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் பேச போறான்னு பார்த்தா பேசின விவகாரங்களை பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்குடா ஸ்பீக்கர் போட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க என்று கேட்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஸ்பீக்கர் அந்த செட் பண்ணினதுக்கு காரணமே அது கிடையாது. எதுக்கு செட் பண்ணான்னு கேட்டா ஒரு நாலு வரி காசாவில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய தங்களுடைய நாட்டை சேர்ந்தவர்களை பற்றி பேசுகிறார். அந்த ஆக்களுக்கு இந்த பிரதமர் நம்மளை பற்றி சொல்றாரு அப்படின்னு சொல்லி காதுல விழணும், ஏன்னா ஸ்பீக்கரை வச்சாவது காதுல விழ வச்சிருவோம் என்பதற்காகத்தான் இந்த வேலையை அந்த ஆளு பார்த்திருக்கிறாருங்கிறது திட்ட தெளிவாக தெரிகிறது. இவன் நமக்கு என்ன யோசனைன்னு கேட்டா பங்கருக்கு கீழே இருக்கக்கூடியவனுக்கு இவன் போட்ட ஸ்பீக்கரால கேட்டுருமா, கேட்டு முடிய ஓடி வந்து தலைவரே ஓகேன்னு சொல்ல போறாங்களாங்கிறது தெரியல. எது எப்படி போனாலும் பெஞ்சமின் நெத்தனியாகவும் நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி மாதிரியே கொஞ்சம் யோசிச்சிருக்கிறாப்லங்கிறதும் தெளிவாக தெரிகிறது. இந்த நிலையில ஐநாவினுடைய அமர்வுல அவர் பேச ஆரம்பிச்சார் இல்லையா? பேச ஆரம்பிக்கும் போது கடந்த ஆண்டை விட அதிகமாக இந்த ஆண்டு அந்த அசிங்கப்பட்டாருங்கிறது தான் முதலாவது ஹைலைட்டடான செய்தியாக இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அவர் உரையாற்றுகிற காட்சி தான் இது. காசாவெல்லாம் காட்டி உரையாற்றுகிறாரு. இந்த உரையாற்ற ஆரம்பிக்கும் போது அவருடைய நிலையை நீங்க பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த சேர்கள்ல தலைகளை எண்ணிடலாம், எத்தனை பேர் மொத்தம் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத எண்ணலாம். லைவாக அதில் காட்டப்பட்ட ஐநாவினுடைய வீடியோவை நீங்க பார்க்க முடியும். நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல் அதை நம்ம லிங்கை ஷேர் பண்ணுவோம், அதில் நீங்க பார்க்கலாம். அங்க எத்தனையாயிரம் மக்கள் உட்கார்ந்து கேட்டாங்க. இந்த அரங்கத்தில் ஜெனரல் அசம்பிளியில் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து பார்க்க முடியும். அந்த அரங்கத்தினுடைய லட்சணத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. இங்க நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு நாடுகளை சேர்ந்த தலைவர்களும் தொடர்ந்து எழும்பி போகிற காட்சிகள் தான் பதிவாகி இருக்கிறது. எந்திரிச்சு போறதுங்கிறது ஒரு கணக்கு. இந்த ஆள் பேச முன்னாடியே பேசாதன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, விசில் அடிக்கிறாங்க, ஹூ அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா நாங்க எந்திரிச்சு போறோம்னு சொல்லி சபையை விட்டு எல்லோருமே எழுந்து போகிறார்கள். அது என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்ல. பெஞ்சமின் நெத்தனியாகு நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சி. ஒரு சொற்ப நேரம் பேசாமலே அந்த ஆள் நின்றுகிட்டு இருக்கிறாரு. பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அவையை வழிநடத்தக்கூடியவங்க என்ன பண்றாங்கன்னா, தயவு செய்து உட்காருங்க, போவாதீங்க. பெஞ்சமின் நெத்தனியாகு பேசும்போது உட்கார சொன்னா எவனாவது உட்காருவானா? ஏன்னா அவ்வளவு பெரிய அழிவு, அவ்வளவு நாசம். காசாவை அழித்துக் கொண்டிருக்கிறார், பொதுமக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பேசும்போது அவ்வளவு பேரும் எந்திரிச்சு போறாங்க. அவ்வளவு ஒரு அசிங்கம் அவருக்கு ஏற்பட்டது. இதை தாண்டி யாருமே இல்லாட்டியும் பரவாயில்லடா நான் பேசுவேன்னா ஸ்பீக்கர் மாட்டிருக்கிறோம் காசாவுக்குள்ள, அதனால பேசுறேன் பாருன்னு சொல்லி இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு பேச ஆரம்பித்தார். இந்த நெத்தன்யாகுனுடைய பேச்சுக்கு முன்பதாக ஒரு முன்னுரை செய்தியை நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்றைய தினம் இஸ்ரேலுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய மாரிவ் ஒரு செய்தியை ஒளிபரப்பி இருக்கிறது. அந்த செய்தியில இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகையாளர் பென் காஸ்பிட் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டி தான் வெளியாகி இருக்கிறது. அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார் என்கிறத பார்த்துட்டோம்னா, இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசியிருக்கக்கூடிய பேச்சினுடைய லட்சணம் என்ன, பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய இடமும் இஸ்ரேலுடைய இடமும் இன்றைக்கு உலக மட்டத்தில் எங்கே இருக்கிறதுங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள முடியும். இஸ்ரேலிய பத்திரிகையாளர் பென் காஸ்பிட் பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் ஏழாம் தேதிக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நெத்தன்யாகு ஒரு வளைந்த பாதையூடாக நியூயார்க்கை சென்றடைவார் என்று சொல்லி யாரும் நம்பி இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற. ஏன் இதை சொல்றாருன்னா, கடந்த ஆண்டுகள் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரைட்டாகவே போறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருந்துச்சு, சர்வதேச நாடுகள் நமக்கு ஒத்துழைப்பா இருந்துச்சு, இப்ப யாருமே இல்லை என்று சொல்லிவிட்டு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கியவைகள் இந்த நிலைமைக்கு வந்து அடையும் என்று சொல்லி முகமது லைஃபோ அல்லது யஹியா கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு யுத்தம் பண்றதா தான் வந்தாங்க. ஆனா அவங்க நினைச்சதை விட உச்சகட்டத்துக்கான நிலை இப்ப வந்துருச்சு. சர்வதேசமே அவங்களுக்கு ஆதரவா திரும்பிருச்சு, நமக்கு எதிராக வந்துருச்சு என்பதை இன்றைக்கு இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகையாளர் காஸ்பிட் சொல்லக்கூடிய செய்திகளை மாறி ஒளிபரப்பி இருக்கிறது மட்டுமல்லாம தொடர்ந்து அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் என்கிற பெயர் இப்பொழுது வேறு பெயராக மக்கள் மத்தியிலே பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் என்றால் போர்க்குற்றம் செய்கிறவர்கள், இஸ்ரேல் என்றால் குழந்தைகளை கொல்கிறவர்கள், இஸ்ரேல் என்றால் இனப்படுகொலை செய்கிறவர்கள் என்பதாக இஸ்ரேலுடைய பெயர் தற்போது உலக அளவிலே மாற்றம் பெற்றுவிட்டது. உலகத்தின் பெரும்பாலான மக்களுடைய பார்வையில இஸ்ரேல் என்றாலே நாசிஸ்டுகளுக்கு ஒப்பானவர்கள் என்கிற நிலை வந்துவிட்டது. நாசிஸ்ட்னா நமக்கு தெரியும், ஹிட்லருடைய குரூப்புக்கு பேரு நாஜிக்கல் அல்லது நாசிஸ்ட்னு சொல்லுவாங்க. இவங்க தான் யூதர்களை கொன்றார்கள் என்று ஹோலோகாஸ்ட் விவகாரத்தில் சொல்லுவாங்க. இவ்வளவு காலமாக யூதர்களை ஹிட்லர் அழித்தான் ஹிட்லர் அழித்தான் என்று சொன்னாங்கல்ல, அது இப்ப எப்படி மாறி இருக்குன்னு சொல்லி அவரே சொல்றாரு. என்னன்னா, இப்ப இஸ்ரேலியர்கள்னாலே இஸ்ரேலியர்கள் தான் நாஜிக்கள், இஸ்ரேலியர்கள் தான் அப்பாவிகளை கொள்பவர்கள், இஸ்ரேலியர்கள் தான் குழந்தைகளை கொள்பவர்கள் என்கிற நிலை உருவாகி விட்டது. ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்ம நிலை இவ்வளவு கேவலமா போயிடுச்சே என்று சொல்லிட்டு முழுமையான வெற்றியை நாங்கள் அடைய போகிறோம் என்று நம்முடைய பிரதமர் திரும்ப திரும்ப சொல்றாரு. இதை பார்க்கும்போது என்ன நிலைமை எனக்கு தோணுதுன்னு கேட்டா, ஹிட்லருடைய மெயின் கேம்ப் புத்தகமாகவே நம்ம மாறிட்டோமோன்னு தோணுது. ஹிட்லர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, மெயின் கேம்ப்னு தமிழ்லையும் வெளிவந்திருக்கிறது. அதில் அவர் தன்னுடைய நிலையை நிறைய சொல்லுவார், நான் எதுக்காக இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி ஒரு வரலாறு நிறைய சொல்லுவார் அவர். அவருடைய ஆரம்பத்திலிருந்து அது இருக்கும், அதுக்குள்ள நான் போகல. ஆனா இஸ்ரேலிய பத்திரிகையாளர் காஸ்பிட் அதை எதுக்கு எடுத்து காட்டுறாருன்னு கேட்டா, மெயின் கேம்பை எப்படி உலகம் முழுக்க பார்த்தாங்களோ அது மாதிரி தான் நம்ம முழுமையான வெற்றி அடைய போறோம் அப்படி பீத்திக்கிறோம்ல, அந்த நிலைமை மாறிடுச்சு. அவரை மாதிரி ஹிட்லர் மாதிரி நெத்தனியாகுவை பார்க்கறாங்க, ஹிட்லருடைய படம் மாதிரி இஸ்ரேல்காரனை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு உலக மக்கள் இப்ப எப்படி இஸ்ரேலை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கேட்டா, நாசிக்களுடைய உண்மையான வாரிசுகள் இஸ்ரேலியர்கள் தான் என்று நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். எனவே நம்ம ரொம்ப கேவலப்பட்டுட்டோம், ரொம்ப அசிங்கப்பட்டுட்டோம். உலகம் முழுவதும் இனிமேல் ஹிட்லரை பற்றி அல்ல பேசுவார்கள், நெத்தனியாகுவை பற்றி பேசுவார்கள், நாஜிக்களை பற்றி அல்ல பேசுவார்கள், நம்மை பற்றி தான் பேசுவார்கள் என்று இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகையாளர் காஸ்பிட் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியை மாறி இன்றைக்கு ஒளிபரப்பி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஐநாவினுடைய அமர்விலே உரையாற்றி இருக்கிறார். அதுல என்ன சொன்னாருங்கிறத பாருங்க. ஏன்னா இப்ப நீங்க அதை பார்த்துட்டு இதை பார்க்கும்போது உண்மையான யதார்த்தமான நிலை காஸ்பிட்டை போன்றே உலகம் நம்புகிறது என்பதை நாம் அழகாக புரிந்து கொள்ள முடியும். எந்த அளவுக்குன்னு கேட்டா, நெத்தன்யாகு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கும் போது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அங்கே இருந்த பல நாடுகளுடைய பிரதிநிதிகளும் வெளியேற ஆரம்பித்து விட்டார்கள். வெளியேற ஆரம்பிக்கும் போது அவர் ஆரம்பிக்கிறார், உலக தலைவர்களிடம் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இஸ்ரேலை ஆதரிக்க வேண்டும், இஸ்ரேல் பக்கம் தான் நீங்கள் எல்லாரும் நிற்கணும். ஐநாவுடைய பொதுச்சபையில் பேசும்போது இவர் ஆரம்பிக்கும் போது இப்படி தான் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டால், அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு பல நாட்டு தலைவர்களும் இஸ்ரேலை தான் ஆதரித்தார்கள், ஆனால் அந்த ஆதரவு இப்போது மறைந்து விட்டது. வழங்குதா இல்லையா? அதாலே சொல்றாரு, அத்தனை பேரும் எங்க பக்கம் தான் நின்றீங்க அக்டோபர் செவன்த்துக்கு பிறகு, இப்ப எல்லாருமே மாறி அந்த பக்கம் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, யாரும் செய்ய விரும்பாத மோசமான வேலையை இஸ்ரேல் செய்து வருவதாக ஜெர்மன் மக்கள் என்னிடத்தில் சொல்கிறார்கள். அண்டா இதெல்லாமாடா போய் ஐநா சபையில் பேசுவ நீ என்று கேட்கிற அளவுக்கு அந்த ஆளே, ஏய் நான் எவ்வளோ அசிங்கப்பட்டு போய் நிற்கிறேன் தெரியுமா, பார்த்துக்குங்க நான் எவ்வளோ கேவலப்பட்டு போய் நிற்கிறேன்னு அந்த ஆளே பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அதில் ஒன்றாக தான் சொல்றாரு, ஜெர்மன் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், யாருமே செய்யாத ஒரு அசிங்கமான வேலையை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு ஜெர்மன் ஆக்கள் எங்கள்கிட்ட சொல்றாங்க. ஏன் இதை ஜெர்மனை சுட்டி உலகமே சொல்லுது, அது வேற. ஏன் ஜெர்மனை சுட்டி காட்டி சொல்றாருன்னு கேட்டா, ஜெர்மன்ல தான் யூதர்கள் அழிக்கப்பட்டார்கள் ஹிட்லரால். அப்படிப்பட்ட ஜெர்மன் மக்கள் இவ்வளவு காலமாக ஹிட்லருக்கு பிறகு முழுவதுமாக இஸ்ரேலை ஆதரிக்கிறவங்க, அவங்களை இப்ப என்ன சொல்றாங்களாம்னு கேட்டா, யாருமே செய்யாத அசிங்கத்தை நீங்க பண்றீங்கன்னா என்ன அர்த்தம், ஹிட்லர் கூட உங்களை மாதிரி பண்ணல என்பதை எங்களை நோக்கி சொல்கிறார்கள் என்று சொல்லிட்டு, காலப்போக்கில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் தீவிர இஸ்லாமியவாதிகளுடைய அழுத்தத்துக்கு அடிபணிந்து விட்டார்கள். என்ன சொல்றாருன்னு கேட்டா, உலகத்தில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் அதிபர், யூகே அதிபர், யாரா இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே இந்த இஸ்லாமிய தலைவர்களுடைய அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சிட்டாங்க. தீவிர இஸ்லாமியர்களுடைய அழுத்தத்திற்கு அடிபணியும் உலக தலைவர்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்க அத்தனை பேரும் திருப்பி இஸ்ரேலை ஆதரிக்கணும். நான் இதை பேசும்போது நானும் நினைச்சேன், என்னமோ சொல்ல போற எச்சரிக்கை உங்களுக்கெல்லாம் அட்டிப்பம் பார்த்துக்கிட்டா ஏதாவது சொல்ல போறாருன்னு. என்ன சொல்றாரு, நீங்க அத்தனை பேரும் திருப்பி எங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஏழு முனைகளில் யுத்தத்தை நடத்தி பயங்கரவாதிகளை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. யாரோட தான் யுத்தம் பண்ணீங்க? சும்மா இருந்த ஈரானுக்கு போய் அடிச்சது, சும்மா இருந்த கத்தாருக்கு போய் அடிச்சது, காசாவை நோக்கி வந்துகிட்டு இருந்த ஃப்ரீடம் புளோட்டிலாவோட கப்பல்களுக்கு போய் அடிச்சது, இதெல்லாம் பெரிய யுத்தம் பண்ணினதாக அந்த சொல்லிக்கிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய கைதிகளிடம் கூறுகிறேன். அந்த ஸ்பீக்கர் மாட்டி வச்சதுக்குரிய வேலை தான். அந்த கட்டத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பலஸ்டைனில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கைதிகளே என்று சொல்லி விழிச்சு என்ன சொல்றாருன்னு கேட்டால், நாங்கள் உங்களை மறக்கலை, சென்டிமெண்டா நாங்கள் உங்களை மறக்கலை, நாங்கள் சரணடைய மாட்டோம், நாங்கள் உங்களை மறக்கவும் இல்லை, அதுக்காக நாங்கள் சரணடையவும் முடியாது, உங்களை வீட்டிற்கு அழைத்து வரும் வரை நாங்கள் எங்கள் முயற்சிகளை விடவே மாட்டோம். வீட்டுக்கு அழைத்து வரும் வரைக்குமா? அங்கே செத்துக்கிட்டு கிடக்கிறான், அந்த முயற்சிகளை நாங்கள் கைவிட மாட்டோம் என்று சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு பேர் இன்னும் காசாவினுடைய சுரங்கப்பாதைகளில் இருக்கிறாங்க. இருபது பேர் உயிரோடு இருக்கிறதாக நம்பப்படுது. இருபது பேருக்கு தான் அந்த ஸ்பீக்கர்லாம் மாட்டினது என்று சொல்லி அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இருபது பேர் அங்கே உயிரோடு இருக்கிறதாக நம்பப்படுகிறது.
பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய எச்சங்கள் எல்லாம் காசா நகரத்தில் இருக்குது. நாங்கள் எங்களுடைய பணியை விரைவிலேயே முடிப்போம், நாங்கள் யுத்தம் பண்ணி சீக்கிரமாக வெல்லுவோம், அது வரைக்கும் கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லி இந்த ஸ்பீக்கர்லாம் மாட்டி இங்கே பேசுறதை கேட்க வச்சுக்கா. இவ்வளவுதான் அந்த ஸ்பீக்கர் மாட்டினதுக்காக சொன்னது. அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னு கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவரிடத்தில் நான் சொல்லுகிற விஷயம் என்னன்னா, ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு சரணடைந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு நீங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு சரணடையாவிட்டால் இஸ்ரேல் உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் ஒரு பொதுவான அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வருகின்றன, அதுதான் பயங்கரவாதம். இஸ்ரேலும் அமெரிக்காவும் பொதுவான அச்சுறுத்தல் இருக்குதாம், அதுதான் பயங்கரவாதமா. நம்ம பிறந்ததுல இருந்து நமக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து இவங்க சொல்ற ஒரே பதில் தான் பயங்கரவாதம் பயங்கரவாதம்னு ஆயுதத்தை விற்கிறதும் இவங்க, உலகம் முழுக்க பிரச்சனை பண்றதும் இவங்க. அதை அவர் அங்க சுட்டி காட்டுறாரு. சுட்டி காட்டி என்ன சொல்றாருன்னு கேட்டா, பொதுமக்களுக்கு வரக்கூடிய உதவிகளை எல்லாம் திருடுவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான். அங்க திருடுறதும் இவங்க, உள்ள வரவிடாம பண்றதும் இவங்கிறது நம்ம பல விடுத்த வீடியோக்களை பேசியிருக்கிறோம், அது வேற. ஆனா வெளிப்படையாக அந்த யாசர் அபு ஷபாபுங்கிற ஒருத்தனுக்கு காசை கொடுத்து அவனுக்கு பயிற்சியை கொடுத்து அங்க வரக்கூடிய மக்களுக்கான உதவிகளை எல்லாம் களவெடுத்துவிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, பொதுமக்களுக்கு நாங்க உதவி கொடுக்கிறோம், அதையெல்லாம் திருடுவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. காசா மக்களுக்கு உதவி வழங்குறது யாரு, உணவுகள் கொடுக்கிறது யாரு, நாங்க தான். குண்டு போட்டு கொல்லுகிற ஒருத்தன் ஐநா சபையில் வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றான்னா, நான் தான் காசா மக்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பாலஸ்தீனம் என்கிற ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்கு நாங்கள் விடவே மாட்டோம். பாலஸ்தீன அதிகார சபை தன்னுடைய நிலைகளை சரி செய்யும் என்று என்னிடத்தில் மேற்கு நாடுகளுடைய தலைவர்கள் சொன்னார்கள். ஆனால் பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைமை தான் முழுக்க முழுக்க ஊழல் நிறைந்தது அப்படின்னு சொல்லி மஹமூத் அப்பாஸ், இவ்வளவு காலமாக இந்த மஹமூத் அப்பாஸ் இந்த ஆளை தான் ரொம்ப நல்லவர், ஏதாவது செஞ்சிருவார், நம்மளை காப்பாற்றிடுவார்னு கிடந்தாரு. அந்த ஆளை அசிங்கப்படுத்துறாரு போய் நின்றுக்கிட்டு ஐநாவுடைய அமர்வில் அசிங்கப்படுத்தினதும் அல்லாம, பாலஸ்தீன அரசாங்கத்தை நிறுவுவதற்கு இஸ்ரேல் உங்களை அனுமதிக்கவே செய்யாது என்று நான் மேற்கத்திய தலைவர்களிடத்தில் சொல்லுகிறேன். நீங்க நினைச்ச மாதிரி பாலஸ்தீன் ஒரு கவர்மெண்ட் உண்டாக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நாங்கள் அனுமதி தரவே மாட்டோம். மேற்கத்திய தலைவர்கள் அழுத்தத்திற்கு அடிபணிந்திருக்கிறார்கள், ஆனால் இஸ்ரேல் அழுத்தத்திற்கு அடிபணியாது. என்னன்னா அவ்வளவு திமிரு பிடிச்ச பேச்சு. சர்வதேச நாடு அது அமெரிக்காவாக இருந்தால் எல்லாருக்கும் சேர்த்து என்ன சொல்றாப்புலன்னா, பாலஸ்டைன் ஒரு கவர்மெண்ட்டை உருவாக்கும், கவர்மெண்டே அவங்க தான். பாலஸ்தீனம்ங்கிற நாட்டுக்குள்ள தான் இஸ்ரேல் ஒரு நாட்டையே உருவாக்கினாங்க. உருவாக்கிவிட்டு அப்படி ஒரு நாட்டையே உங்களுக்கு உருவாக்க விட மாட்டோம்னு சொல்லி அவர் பேசுறது மட்டுமல்லாம, ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலுடைய வெற்றிகள் அமைதிக்கான வழியை திறந்து விட்டன அப்படிங்கிறாரு. சும்மா இருந்த ஈரானோட போய் சண்டை பிடிச்சி வாங்கி கட்டுகிற அளவுக்கு வாங்கி கட்டிவிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டால், அமைதிக்கான வழிகளை திறந்து விட்டிருக்கிறது. பாலஸ்தீன அரசாங்கத்தை நிறுவுவதற்கு எதிராக தொண்ணூறு சதவீதமான இஸ்ரேலியர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய படங்களை எல்லாம் காட்டி காட்டி பேசினாரு. அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு பாலஸ்தீனர்களுக்கு ஜெருசலம்ல இருந்து ஒரு மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் ஏழு எங்களை நோக்கி தாக்குதல் நடத்தினாங்க, பிறகு நாங்கள் இவ்வளவு பெரிய யுத்தத்தை பண்ணியிருக்கிறோம், ரெண்டு வருஷம் தான் கடந்திருக்குது. எங்கள் ஜெருசலம்ல இருந்து காசா இருக்கிறது, பாலஸ்டைன் இருக்கிறது ஒரு மைல் தூரத்தில் தான். அப்ப ஜெருசலத்திலிருந்து ஒரு மைல் தூரத்தில் ஒரு நாட்டை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் முட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்கு யாரு நாடு கொடுக்கறது? அந்த மக்களுடைய நாட்டுக்குள்ள இவன் நாட்டை உருவாக்கி வச்சுக்கிட்டு நாங்கள் நாடு கொடுக்க மாட்டோம் என்று சொன்னது மட்டுமல்லாம, இந்த வாரம் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த தலைவர்கள் அனுப்பிய செய்தி யூதர்களுடைய படுகொலைகளை ஊக்குவிக்கிற செய்தி அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஐநாவினுடைய அமர்வுல பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசினது மட்டுமல்லாம யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய குழுவையும் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பெரும்பாலானவர்களையும் நாங்கள் நசுக்கி இருக்கிறோம். யார எழுபத்தி எட்டாயிரம் பேருக்கு மேல பாலஸ்தீன அப்பாவிகளை கொன்று குவிச்சுவிட்டு பாலஸ்டைன் ராணுவத்தை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படிங்கிறாப்ல. அதே மாதிரி ஹூத்திகளை நாங்கள் அழிச்சிட்டோம். அவன் நேற்று வரைக்கும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவங்க மேலே இவங்க அட்டாக் பண்றாங்க, அது வேற. ஆனால் நேற்று வரைக்கும் அவங்க திருப்பி ரிப்பீட் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நேற்று வரைக்கும் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் வரைக்கும் அட்டாக் பண்றான். ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலானவர்களை நாங்கள் நசுக்கி விட்டோம், லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களை முடக்கி இருக்கிறோம், ஈராக்கில் இருக்கக்கூடிய பல பேரை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம், இப்படி நாங்கள் பல சண்டைகளை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அவருடைய அருமை பெருமை என்று சொல்லி அந்த ஆள் நினைக்கிறத வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். அந்த ஆளுக்கே விளங்கல, நம்ம பேசுகிற எல்லாம் பெருமை பீத்தல் கிடையாது, நம்ம அசிங்கப்பட்டு நிற்கிறோம்ங்கிறது விளங்காம இன்றைக்கு ஐநாவுடைய மன்றத்தில் பேசுகிறது மட்டுமல்லாம ஈரான் மீதான தடைகளை நீங்கள் புதிதாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இஸ்ரேல் ஒரு இருத்தலியல் அச்சுறுத்தலை நீக்கி இருக்கிறது. நாங்கள் ஈரானோட சண்டை பிடிச்சதுல எங்களுக்கு அவங்க மேலே இருந்த கொஞ்சம் பயம் தணிஞ்சிருக்குது. ஏன்னா நாங்கள் அவங்களுக்கு தாராளமாக தாக்குதல் நடத்தினோம், எங்களுக்கு அமெரிக்காவும் உதவியாக இருந்தது. ஈரானுடைய வான் பரப்பை நாங்கள் வந்து கண்ட்ரோல் படுத்தி இருக்கிறோம். இதெல்லாம் அவர் அதில் சொல்றது, அவரே அவரை பீற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய விமானிகள் ஈரான் தயாரித்த யுரேனியங்களை வந்து செறிவூட்டப்பட்ட இடங்கள் மீதெல்லாம் குண்டு தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுடைய யுரேனியத்தை இவங்க அழிக்கவும் இல்லை, அவங்க வேற இடத்துக்கு அதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கிறதெல்லாம் அதெல்லாம் அந்த பன்னிரெண்டு நாள் வாருக்குள்ளே நடந்து முடிஞ்சிருச்சு. உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு உண்மையை திரும்ப வந்து ஒரு பொய்யாக பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா இந்த ஆளு இந்த ஆளை எவனாவது உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பானா? அதனால தான் அத்தனை பேருமே எந்திரிச்சு போயிட்டாங்க. எப்படியுமே இந்த ஆள் பொய் தான் சொல்ல போறான் என்று எந்திரிச்சு போயிட்டாங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும் இந்த ஆள் பொய் தான் பேசுறான்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டே வந்து நான் உண்மை பேசுறேன் மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசினாடா யாராவது உட்கார்ந்து கேட்பாங்களா? அதனால தான் ஒட்டு மொத்தமாக அத்தனை பேருமே எந்திரிச்சு போயிட்டாங்க. இன்றைக்கு அவருடைய உரை என்பது எத்தோ சொல்ல போறார், அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு எதிர்பார்த்த நேரத்தில் அத்தனை பேரும் எழும்பி போய் அசிங்கப்படுத்தினார்கள். அவருடைய உரையில எந்த விதமான ஒரு தகவலும் கிடையாது. நாங்கள் அது அதே மிரட்டல், நாங்கள் உலக நாடுகளுக்கு கட்டுப்பட மாட்டோம், பலஸ்டைனை உருவாக்க விட மாட்டோம், நீங்கள்லாம் இஸ்லாமியவாதிகளுக்கு கட்டுப்பட்டு விட்டீர்கள், எங்களை தனியாக விட்டு விட்டீர்கள், ஜெர்மன் மக்களை எங்களை கைவிட்டுட்டீங்க என்று இன்றைக்கு புலம்பி இருக்கிறார் என்பதை வெளிப்படையாக நம்ம பார்க்க முடிகிறது. இதுதான் இன்றைக்கு அவர் ஐநாவினுடைய அமர்விலே ஆற்றியிருக்கக்கூடிய உரையாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் சமாதானப்படுத்திக்கிட்டு அரபு நாட்டு தலைவர்களோட தலையில் மிளகாவா அரைக்கணும்ல, அந்த வேலையை இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை டொனால்ட் ட்ரம்ப் பண்ணியிருக்கிறார். அவர் விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னு கேட்டால், மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் இருக்குது இல்லையா, காசாவுக்கு அடுத்த பக்கம் இருக்கிறது, இந்த வெஸ்ட் பேங்குடைய பகுதிகளை இஸ்ரேல் தன்னுடைய நாடு என்று அறிவிப்பதற்கு நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கிறாரு. கத்தருடைய அதிபர் உள்ளிட்ட பல தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஆமா அவர் அதெல்லாம் செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம், அவர் அதெல்லாம் விடமாட்டார், மேற்கு கரையை இணைக்க விட மாட்டார், அதுதான் டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியலை, இவங்களை நம்பிக்கிட்டே இருந்தாங்க. கத்தாரில் வந்து அடிக்கிற வரைக்கும் இவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கடந்த தடவை இவர் ஜனாதிபதியாக இருக்கும்போது தான் ஜெருசலமில் அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயத்தை அமைச்சார். இப்படியெல்லாம் தொடர்ந்து நாங்கள் நம்புகிறோம் வாங்க, அந்த ஆள் வேணுமென்று அதுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு போவார், திருப்பியும் வந்து நம்புறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். எனவே இன்றைய நாள் பெஞ்சமின் நெத்தன்யாகு சர்வதேச மட்டத்திலே அசிங்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கிறது. ஐநாவினுடைய அமர்விலே அனைத்து நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இவருடைய உரையை கேட்காமல் எழுந்து சென்றதே பாலஸ்தீன மக்களுக்கு கிடைத்த ஒரு பெருவெற்றியாக இருக்கிறது. ஏன்னா இவர் ஒரு குற்றவாளி, இவர் அநியாயம் பண்றாருங்கிறத சர்வதேச மக்கள் இன்றைக்கு புரிந்து கொள்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது அது ஒரு விதமான ஒரு மனமகிழ்ச்சியை தருகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனத்தினுடைய யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கான தனி நாடு உருவாக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனம் தான் அவர்களுடைய சொந்த நாடு என்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இன்றைக்கு மேலதிகமாக வெளியாகி இருக்கக்கூடிய சில செய்திகள் இருக்குது, அவற்றையெல்லாம் நாளைய தினம் நீங்கள் காலையில் தனி வீடியோவாக பார்க்கும் விதமாக ஒரு வீடியோவாக பகிர இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய உரையினுடைய மொழிபெயர்ப்பை மொத்தமாக தந்திருக்கிறோம். இதுதான் அவர் இன்றைக்கு ஐநாவிலே பேசிய உரையாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதுவதோடு ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.